आता चैतन्याप्रत मी तू म्हणणे ना उचित, का की जेथे न संभवते द्वैत तेची चैतन्य निश्चये.
இந்த ஓவியின் பொருளாவது, ஆன்மாவை பொறுத்தவரை நான், நீ என்று பிரித்து கூறுவது சற்றும் பொருந்தாது. ஏனெனில் சைத்தன்யத்தை பொறுத்தவரை பேதபாவம் கிடையாது. இருமை என்பது இருப்பதற்கு எதனிடம் இடமே இல்லையோ அதுவே உண்மையில் ஆன்மா அல்லது சைத்தன்யம் எனப்படுகின்றது. இந்த ஓவியில் பாபா உள்ளிட்ட அனைத்து மகான்களும் அத்வைத மார்க்கத்தையே வலியுறுத்துகின்றனர் என்பதை ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் குறிப்பிடுகின்றார். சென்ற ஓவியில் மகான்களுக்கிடையே பேதம் கிடையாது என்று கூறினார் அல்லவா? இந்த ஓவியில் அதிலும் அந்த மகான்களிலுமே கூட மஜ்லிப் என்று இஸ்லாத்திலும் அவதூதர் என்று இந்து மதத்திலும் குறிப்பிடப்படும் மகான்கள் உலக பிரக்ஞையே இல்லாதவர்களாக எப்போதும் அத்வைத பாவத்திலேயே இருப்பர். இதற்கு பாபாவும் விதிவிலக்கு அல்ல என்பதை இதே தாஸ்கனு மகராஜிடம் பாபாவே விளக்கியுள்ளார். அந்த லீலையை நாம் காணலாம். அதாவது ஒரு பக்தர் ஷீரடியில் ஒரு பண்டாராவிற்கு, அதாவது விருந்திற்கு ஏற்பாடு செய்திருந்தார். அதில் தாஸ்கனு மகராஜும் அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் தாஸ்கனு அந்த விருந்தில் தான் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று பாபாவிடம் கூறினார். ஏனெனில் அதை நடத்துபவர் தன்னை எதிரியாக நினைப்பதாகவும் கூறினார். அதை கேட்ட பாபா, நாம் யார்? யார் யாருக்கு எதிரி? யாரும் யாருக்கும் எப்படி எதிரியாக முடியும்? அதாவது முடியாது என்றெல்லாம் கூறி அத்வைதத்தை வலியுறுத்தினார். அது மட்டுமல்ல, பல்வேறு லீலைகள் மூலமாக ஸ்ரீ சாயிநாதர் நாய், பூனை, ஈ உள்ளிட்ட எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் தம்மை ஒருமைப்படுத்தி அத்வைதத்தை வெளிப்படுத்தினார் என்பதை நாம் படிக்கின்றோம். எனவே இந்த ஓவியில் அத்வைதமானது வலியுறுத்தப்படுகின்றது. ஜெய் சாய்ராம்.